உலகத் தமிழர் ஒன்றியத்தில் பயணிக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த மாவீர தின நிகழ்வை வந்து உண்மையிலே மாவீர தின நிகழ்வாக செய்யுங்கள். அதை வந்து ஒரு வியாபார நோக்கத்துடனும் அதை வச்சு அரசியல் செய்கிற ஒரு கீழ்த்தரமான கேவலமான ஒரு ஈனப்புத்தியான செயல்பாடை செய்யாமல் இந்த முறையாவது காவல்துறைகள் வந்து அனுமதி கொடுக்குது, ஆதரவு வழங்குது என்றால் உண்மையிலே அதை வைத்து அழகான முறையில சிறப்பான முறையில இந்த நிகழ்வை செய்ய பார்க்கணுமே ஒழிய ஒரு சில அரசியல்வாதிகள், அதுவும் தமிழ் மொழியை சார்ந்த தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் அரசியல் ஆக்காமல் தயவு செய்து இந்த பயணமாவது இந்த அரசாங்கத்தின் அனுசரணையோட அனுமதியோட அழகான முறையில இதை செய்யுங்க. இதையும் குழப்புற வகையில போலீசார்களையோ இராணுவங்களையோ கோபமூட்டும் வகையில உங்களுடைய செயற்பாடுகளை செய்து போட்டு பிறகு வந்து அரசாங்கம் எதுக்குது, அரசாங்கம் அடிக்குது, அரசாங்கம் குத்துதுன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏனென்றா அதாவது மாவீர தினத்தை நிகழ்வை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம் ஓகே, வரவேற்கத்தக்கது. ஆனால் இதை காரணமா வச்சு புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிறவங்ககிட்ட காசை வேண்டணும், அங்க இருக்கிற மக்களோட காசை எடுக்கணும்ன்ற சிந்தனை இருக்கக்கூடாது. ஆகவே உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை அழகான முறையில செயல்படுத்திக் கொள்ள முயலுங்க, சரிதானே? இதை எங்களோட உலக தமிழ் ஒன்றியத்தால உங்களுக்கு சொல்ல வேண்டிய விடயம். ஆகவே இதுல இருக்கிற பதிவுகள் வந்து எங்கெங்க போகும்ன்றதும் எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால இந்த இலங்கையில் இருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச இந்த குடியரசு சட்டத்திட்டத்தின் கீழே இந்த புதியதொரு ஆட்சி பெறப்பட்டிருக்கிறது. மக்கள், அதிகமான மக்கள் வந்து இந்த என்பிபி, அதாவது இந்த ஜேவிபி கட்சிகளுக்கு அதிகமான வாக்குகளை கொடுத்து இந்த முறை வந்து நீங்க அதிகமான பாராளுமன்ற ஆசனங்களை கைப்பற்றுவதற்கு சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் சேர்ந்துதான் இந்த ஆட்சியை வழங்கியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வை செய்கின்றவர்கள், இதை ஒருங்கிணைப்பு செய்கிறவர்கள், இதை ஒழுங்கமைப்பு செய்கிறவர்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இதை குழப்புவதற்கே ஒரு சில கருப்பாடுகள் இருந்து கொண்டு போலீசார்கள் மீதும் இராணுவங்கள் மீதும் தாக்குதல்களை நடத்துறது, அவர்களை கோபமூட்டும் வகையில பந்தங்களை கொண்டு போயிட்டு மரித்தவங்களுக்கு முன்பதாக தீப்பந்தங்களை நாட்டுறதுக்கு பதிலாக இராணுவத்துல முகத்துல கொண்டு போய் பூசுனீங்கண்டா, உரச போனீங்கண்டா அவன் அடிப்பான். ஸோ அதனால என்னண்டா மிக ஞானத்தோட அவதானத்தோட செயல்படுங்க. ஆகவே புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் சொல்லிக் கொள்றோம், அதாவது இலங்கையில வந்து இந்த மாவீரர் தினத்தை செய்யறன்ற பேர்ல அதிகமான அதாவது கடும்போக்கான நடவடிக்கைகள்ல ஈடுபடாமல் அழகான முறையில சிறப்பான முறையில மரணித்தவர்களுக்கான அஞ்சலியை, அதாவது இலங்கை சட்டத்துல மரணித்தவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துறதுக்கு அனுமதி இருக்குது. அதை வந்து ஒரு அஞ்சலியாக அந்த நிகழ்வை அழகான முறையில செய்து உங்களுடைய இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. ஆகவே எந்த விதமான சட்ட சிக்கல்களுக்கு உள்ளாக்கப்படாமல் எந்த விதமான அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கப்படாமல் அழகான முறையில காவல்துறை வந்து உங்களுக்கு ஆதரவு தருதுண்டா அந்த காவல்துறையோட அனுமதியோட அந்த காவல்துறை உதவியோட அழகான முறையில செய்யுங்க. ஆகவே இதை அன்பாக நாங்கள் உலகத் தமிழர் ஒன்றியத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். நன்றி.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.